என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் கஷ்டம் இருந்தாலும் இயேசு கூட இருக்கிறார். நீ அழுகையுடன் இரவுகள் கழித்தபோதும் என் கண்கள் உன்னை விட்டு நீங்கவில்லை. உன் இருதயத்தின் சுமையை நான் கண்டேன். உலகம் உன்னை விட்டு விலகினாலும் நான் ஒருபோதும் உன்னை விடமாட்டேன். உன் பாதையில் இருள் சூழ்ந்தாலும் என் ஒளி உன்னை வழிநடத்தும். நீ சோர்ந்தால் என் தோள் உனக்குத் தாங்கும். என் நேசம் கடலைவிட ஆழமுடையது, வானத்தை விட உயரமுடையது. நீ தனியாக இல்லை என் பிள்ளையே, நான் எப்போதும் உன்னுடன் இருக்கிறேன். வாழ்க்கையின் பாரம் உங்களைச் சுருக்கும்போதும் என் கரங்கள் உங்களைத் தாங்கிக் கொண்டிருக்கின்றன. உங்கள் கண்களில் கண்ணீர் வழிந்தபோதும் அந்த ஒவ்வொரு துளியையும் நான் சேகரித்திருக்கிறேன். நீங்கள் யாரிடமும் சொல்ல முடியாமல் உள்ளத்தில் வைத்திருந்த வலியை நான் அறிந்திருக்கிறேன். என் இருதயம் உங்களுக்காக வலிக்கிறது. நீங்கள் அழுத போதும் உங்கள் அருகில் நான் இருந்தேன். நீங்கள் விழுந்தபோதும் என் கரங்கள் உங்களைப் பிடித்திருந்தது. நீங்கள் எண்ணினீர்கள், நான் ஒருவனாய், நான் தனியாக நடக்கிறேன். ஆனால் உண்மையில் என் பிள்ளையே, அந்த பாதையில் நான் உன்னை தூக்கிச் சென்றேன். உன் காலடித் தடங்கள் குறைந்த இடத்தில் என் பாதங்களின் தடமே அதிகம் இருந்தது. நான் உன்னை தாங்கியிருந்தேன். உலகம் உன்னை மதிக்காமல் போனாலும் நான் உன்னை மதிக்கிறேன். மனிதர்கள் உன்னை மறந்தாலும் நான் உன்னை ஒருபோதும் மறக்க மாட்டேன். உன் பெயர் என் கைகளில் பொறிக்கப்பட்டிருக்கிறது. உன் வாழ்வின் ஒவ்வொரு நொடியும் என் கண்களில் உள்ளது. என் பார்வையிலிருந்து எதுவும் மறைந்து போகவில்லை. என் பிள்ளைகளே, நான் உங்களுக்கு கூற விரும்புவது இதுதான். என் அன்பு ஒருபோதும் குறையாது. என் நேசம் எந்தத் தடையாலும் தடுக்கப்படாது. என் கிருபை கடலைவிட ஆழமானது. என் இரக்கம் வானத்தை விட உயரமானது. நீங்கள் எங்கு சென்றாலும் என் கரம் உங்களைத் தொடர்கிறது. வாழ்க்கை புயல்களை உண்டாக்கும். ஆனால் அந்த புயலுக்கு நடுவில் என் குரல் அமைதியாயிரு என்று சொல்கிறது. ஒரு வார்த்தை சொன்னாலே அலைகள் அடங்கும், காற்று சாந்தமாகும். உங்கள் உள்ளத்தில் கலக்கம் எழுந்தாலும் என் சமாதானம் அதை அமைதிப்படுத்தும். நீங்கள் அஞ்ச வேண்டாம், நான் உங்களோடு இருக்கிறேன். நீங்கள் சோர்ந்து போகிறீர்கள், எனக்குத் தாங்கும் வலிமை இல்லை என்று நினைக்கிறீர்கள். ஆனால் என் பிள்ளையே, நான் உனக்குத் தரும் வலிமை கழுகின் சிறகைப் போல உன்னை உயர்த்தும். சோர்ந்த கால்களுக்கு புத்துணர்ச்சி தருவேன், களைத்த உள்ளத்திற்கு புத்துயிர் ஊற்றுவேன். நீங்கள் அடிக்கடி கேட்கிறீர்கள், கர்த்தாவே, எங்கள் பிரார்த்தனைகள் எங்கே போகின்றன? என் பிள்ளைகளே, உங்கள் பிரார்த்தனைகள் வானத்தில் வீணாகப் போகவில்லை. ஒவ்வொரு சொல்லும் என் சிங்காசனத்திற்குப் போய் சேர்கிறது. என் நேரம் உங்களின் நேரத்தை விட சிறந்தது. தாமதமாகத் தோன்றினாலும் என் பதில் துல்லியமான நேரத்தில் வரும். உலகம் உங்களை வஞ்சிக்கலாம், பொய்யான வார்த்தைகளால் சிக்க வைக்கலாம். ஆனால் என் வார்த்தை சத்தியம். என் வாக்குறுதி என்றும் நிலைத்திருக்கும். வானமும் பூமியும் கடந்து போகும், ஆனாலும் என் வார்த்தை ஒருபோதும் மாறாது. என் சத்தியம் உங்களுக்கு அடித்தளமாகும். நீங்கள் பலமுறை விழுந்தாலும் நான் உங்களை எழுப்புவேன். நீங்கள் வழிதவறினாலும் நான் உங்களைத் தேடி வருவேன். நீங்கள் அழுதாலும் நான் உங்களின் கண்ணீரைத் துடைப்பேன். நீங்கள் பயந்தாலும் என் கரம் உங்களைத் தாங்கும். என் பிள்ளைகளே, உங்கள் பாவங்கள் எவ்வளவு அதிகமாக இருந்தாலும் என் இரத்தம் அவற்றைச் சுத்திகரிக்கும். உங்கள் குறைகள் எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் என் கிருபை அதைவிட பெரிது.
உங்கள் காயங்கள் எவ்வளவு ஆழமாயிருந்தாலும் என் அன்பு அதைவிட ஆழமாக உங்களை ஆற்றும். நீங்கள் யாராலும் நேசிக்கப்படவில்லை என்று நினைத்தாலும் என் நேசம் ஒருபோதும் குறையாது. என் அன்பு என்றும் நிலைத்திருக்கும். என் இருதயம் எப்போதும் உங்களுக்காகத் துடிக்கிறது. என் பிள்ளைகளே, உங்கள் வாழ்வின் சோதனைகள் உங்களை அழிப்பதற்காக அல்ல, அது உங்களை சுத்திகரிப்பதற்காக. தங்கம் தீயில் சோதிக்கப்படும்போது பிரகாசமாகிறது. அதுபோல உங்கள் விசுவாசம் சோதனைகளில் சுத்திகரிக்கப்படுகிறது. நீங்கள் தாங்கிக் கொண்டால் மகிமை வெளிப்படும். நான் உங்களுக்கு ஓர் அழைப்பு விடுகிறேன். என்னிடமே வாருங்கள். நீங்கள் சுமைகளை சுமந்து சோர்ந்து போகிறீர்கள். ஆனால் என் கரம் உங்களை ஓய்வடையச் செய்யும். என் கட்டுப்பாடு இனிமையானது. என் சுமை லேசானது. நீங்கள் என்னோடு நடக்கும்போது உங்கள் ஆன்மா அமைதியடையும். நீங்கள் உலகத்தின் கவலைகளில் சிக்கிக் கொண்டாலும் என் சத்தம் உங்களை அழைக்கிறது. பிள்ளையே, எனக்குள் வா, என் அன்பில் தங்கியிரு என்று நான் சொல்லுகிறேன். என் அன்பில் தங்கியிருந்தால் உங்கள் வாழ்வில் கனிகள் தோன்றும். உங்கள் உள்ளம் பசுமையாயிருக்கும். உங்கள் வாழ்க்கை வளமாகும். உலகம் உங்களுக்கு வாக்குறுதி கொடுத்துவிட்டு முறிக்கலாம். ஆனால் என் வாக்குறுதி என்றும் நிலைத்திருக்கும். நான் உங்களின் பிள்ளைகள் பசிக்க மாட்டார்கள் என்று சொன்னால் நான் உணவு தருவேன். நான் உங்களுக்கு ஓய்வு தருவேன் என்று சொன்னால் என் கரம் உங்களைத் தாங்கும். நான் உங்களை கைவிட மாட்டேன் என்று சொன்னால் அது சத்தியமே. நீங்கள் பயப்படுகிறீர்கள், நாளை என்ன ஆகும் என்று. என் பிள்ளையே, நாளையை கவலைப்படாதே. நாளையை கவனிப்பவன் நான். பறவைகளுக்குக் கொடுக்கிற அன்னமும் மலர்களுக்குக் கொடுக்கிற அழகும் உனக்குக் குறையாமல் நான் தருவேன். நீ என்மேல் விசுவாசம் வைத்தால் உன் வாழ்க்கை பாதுகாப்பாக இருக்கும். நீங்கள் நினைக்கிறீர்கள், நான் தகுதியில்லாதவன். ஆம், நீ தகுதியில்லாதவன்தான். ஆனால் என் கிருபை உனக்கு தகுதியைக் கொடுக்கும். என் இரத்தம் உன்னைச் சுத்திகரிக்கும். என் நேசம் உன்னை உயர்த்தும். உன் குறைகளால் அல்ல, என் கிருபையால் நீ வாழ்கிறாய். என் பிள்ளைகளே, நீங்கள் சோர்வடைந்த இரவுகளிலும் என் சத்தம் உங்களைத் தேடி வருகிறது. உங்கள் இருளின் நடுவிலும் என் ஒளி உங்களை வழிநடத்துகிறது. உங்கள் துன்பத்தின் நடுவிலும் என் நேசம் உங்களைத் தழுவிக்கொள்கிறது. உலகம் மாறிவிட்டாலும் என் நேசம் மாறாது. மனிதர்கள் மறந்தாலும் என் கிருபை மறையாது. என் இரக்கம் என்றும் நிலைத்திருக்கும். என் அன்பு நித்தியமானது. நீங்கள் எங்கு சென்றாலும், எத்தனை தூரம் சென்றாலும் என் கரம் உங்களைத் தேடி வரும். என் பிள்ளையே, நான் உன்னை விடமாட்டேன். உன்னிடம் நான் சொல்வது, அஞ்சாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன். நீங்கள் வாழும் உலகம் எப்போதும் நிம்மதி தருவதில்லை. சில நேரங்களில் அது உங்களை ஏமாற்றும். சில நேரங்களில் அது உங்களை புறக்கணிக்கும். ஆனால் நான் உங்களை ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன். நீங்கள் தனிமையில் இருப்பதாக எண்ணினாலும் நான் உங்களின் அருகிலேயே இருக்கிறேன். உங்களின் மூச்சின் அருகில் நான் இருக்கிறேன். நீங்கள் விழித்திருக்கும் ஒவ்வொரு கணமும் என் கண்கள் உங்களை நோக்கி இருக்கின்றன. உங்கள் வாழ்வில் நீங்கள் சோர்ந்து போகும் நேரங்கள் வரும். சுமை அதிகமாகி நடக்க முடியாத நிலை வரும். அந்த நேரத்தில் என் கரங்களை நோக்கிப் பாருங்கள். என் கைகள் சிலுவையில் உங்களுக்காக விரிக்கப்பட்டன. அந்தக் கைகளே உங்களை இன்றும் தாங்கிக் கொண்டிருக்கின்றன. நான் உங்களை விழவிடமாட்டேன். நான் உங்களை வீழ்ச்சியிலிருந்து காப்பாற்றுவேன். நீங்கள் நான் தாழ்ந்தவன், எனக்கு மதிப்பு இல்லை என்று எண்ணினாலும் என் பார்வையில் நீங்கள் விலைமதிப்பில்லாத ரத்தினங்கள்.
உலகம் உங்களை புறக்கணித்தாலும் என் பார்வையில் நீங்கள் என் இருதயத்தின் கண்ணியமான பிள்ளைகள். உங்களை நான் என் பெயரால் அழைத்திருக்கிறேன். நீங்கள் எனக்குரியவர்கள். என் பிள்ளைகளே, உங்கள் கண்ணீரின் மொழியை நான் புரிந்து கொள்கிறேன். நீங்கள் பேசாமல் இருந்தாலும் உங்கள் இருதயத்தின் சத்தத்தை நான் கேட்கிறேன். நீங்கள் மனதில் சுமந்த வலியை நான் உணர்கிறேன். உங்களின் மூச்சின் நடுக்கத்திலும் உங்கள் மனதின் குழப்பத்திலும் என் கண்கள் உங்களை விட்டு விலகவில்லை. நான் உங்களுக்கு கொடுக்க விரும்புவது அமைதி. உலகம் தரும் அமைதி தற்காலிகம், ஆனால் நான் தரும் அமைதி என்றும் நிலைத்திருக்கும். அந்த அமைதி புயலின் நடுவிலும் உங்களை நிலைத்திருக்கச் செய்யும். மரணத்தின் நிழலில் கூட நீங்கள் அஞ்சாமல் நடக்கச் செய்யும். என் அமைதி உங்கள் உள்ளத்தில் குடியிருப்பதால் எந்த புயலும் உங்களை உலுக்க முடியாது. நீங்கள் அடிக்கடி கேட்கிறீர்கள், கர்த்தாவே, எங்கள் பிரார்த்தனைக்கு பதில் எங்கே? என் பிள்ளைகளே, நான் உங்கள் குரலைக் கேட்கிறேன். ஒவ்வொரு சொல்லும் என் சிங்காசனத்தில் வந்து சேர்கிறது. நான் உங்களுக்கு சிறந்ததைத் தருகிறேன். நீங்கள் விரும்புவது உடனடியாக நிறைவேறாதிருந்தாலும் என் திட்டம் எப்போதும் உங்களுக்குச் சிறந்தது. நான் திறக்கும் கதவுகளை யாராலும் மூட முடியாது. நான் மூடும் கதவுகளை யாராலும் திறக்க முடியாது. உங்கள் வாழ்க்கையின் சோதனைகள் சில நேரங்களில் உங்களை தளரச் செய்யும். ஆனால் நினைவில் கொள்க, சோதனை உங்களை அழிக்க அல்ல, உங்களை வளர்க்க, உங்களின் உள்ளத்தை சுத்திகரிக்க, உங்கள் விசுவாசத்தை வலுப்படுத்த. ஒரு விதை நிலத்தில் புதையும் போது அது இறந்தது போல் தெரியும். ஆனால் அங்கேயே அது உயிரோடு முளைக்கிறது. அதுபோல உங்கள் சோதனைகளில் நீங்கள் விழுந்தபோல் தோன்றினாலும் நான் உங்களுள் புதிய வாழ்வை எழுப்புகிறேன். என் பிள்ளைகளே, நான் உங்களுக்கு எப்போதும் அருகில் இருக்கிறேன். உங்களின் இருளின் நடுவிலும் என் ஒளி உங்களைத் தேடி வருகிறது. உங்களின் பயத்தின் நடுவிலும் என் சமாதானம் உங்களைச் சுற்றிக் கொண்டிருக்கிறது. உங்களின் சோர்வின் நடுவிலும் என் கிருபை உங்களைத் தாங்குகிறது. உலகம் உங்களுக்கு வாக்குறுதி கொடுத்து முறியலாம், ஆனால் என் வாக்குறுதி ஒருபோதும் முறியாது. வானமும் பூமியும் கடந்து போகும், ஆனாலும் என் வார்த்தை ஒருபோதும் மாறாது. என் வார்த்தை பாறையைப் போல வலிமையானது. நீங்கள் அதில் நிலைத்திருந்தால் எந்த புயலும் உங்களை வீழ்த்த முடியாது. நீங்கள் சில நேரங்களில் நான் தகுதியில்லாதவன் என்று நினைக்கிறீர்கள். ஆம், உன்னால் இயலாது. ஆனால் என் பிள்ளையே, என் கிருபை உனக்குப் போதும். உன் பலவீனத்தில் என் வல்லமை வெளிப்படும். உனக்குள் வலிமை இல்லையெனில் என் ஆவி உன்னை உயர்த்தும். உன் கரங்கள் சோர்ந்துவிட்டால் என் கரங்கள் உன்னை தாங்கும். நீங்கள் என் பிள்ளைகள். நீங்கள் உலகத்திற்கு அந்நியர்கள். உங்கள் உண்மையான தாயகம் என் ராஜ்யம். அந்த ராஜ்யம் நீதியாலும் சமாதானத்தாலும் ஆனந்தத்தாலும் நிறைந்தது. அங்கு வலியில்லை, கண்ணீரில்லை, மரணம் இல்லை. நீங்கள் என்னோடு என்றென்றும் இருப்பீர்கள். நான் உங்களுக்கு சொல்ல விரும்புவது இதுதான். என் அன்பில் தங்கியிருங்கள். என் வார்த்தையைப் பற்றிக் கொள்ளுங்கள். என் குரலைக் கேளுங்கள். நான் உங்களை வழிநடத்துவேன். உங்கள் பாதையை வெளிச்சப்படுத்துவேன். உங்கள் இருளை ஒளியாக மாற்றுவேன். உங்கள் அழுகையை ஆனந்தமாக மாற்றுவேன். என் பிள்ளைகளே, உங்களின் வாழ்க்கை என் கைகளில் பாதுகாப்பாக இருக்கிறது.
எந்தத் தீங்கும் உங்களைத் தொட முடியாது. எந்தத் துரோகமும் உங்களை அழிக்க முடியாது. எந்தத் தீயும் உங்களைச் சுட முடியாது. நான் உங்களை என் கண்களின் கருவிழியில் வைத்திருக்கிறேன். நீங்கள் எங்குச் சென்றாலும் நான் உங்களோடு இருக்கிறேன். மலை உச்சியில் இருந்தாலும், பள்ளத்தாக்கில் இருந்தாலும், இரவில் இருந்தாலும், பகலில் இருந்தாலும் என் கரம் உங்களைத் தாங்கும். நீங்கள் தனிமையில் இல்லை. நான் உங்களை ஒருபோதும் விடமாட்டேன். என் பிள்ளைகளே, என் அன்பின் ஆழத்தை யாராலும் அளவிட முடியாது. என் இரத்தத்தின் விலைக்கு உங்களை வாங்கினேன். என் உயிரை உங்களுக்காக அர்ப்பணித்தேன். என் இருதயம் உங்களுக்காகத் துடிக்கிறது. என் நேசம் என்றும் நிலைத்திருக்கும். வாழ்க்கையின் பாதை எப்போதும் மலர்களால் நிறைந்ததாக இல்லை. சில சமயம் அது கற்களால் நிறைந்திருக்கிறது. சில சமயம் அது இருளால் மூடப்படுகிறது. ஆனால் அந்த பாதையில் நான் உங்களோடு நடக்கிறேன். நீங்கள் அஞ்ச வேண்டாம். நீங்கள் விழுந்தாலும் நான் உங்களை எழுப்புவேன். நீங்கள் தடுமாறினாலும் என் கரம் உங்களைத் தாங்கும். உங்கள் உள்ளத்தில் தோன்றும் எண்ணங்களை நான் அறிந்திருக்கிறேன். நீங்கள் யாரிடமும் பகிரவில்லை என்றாலும் உங்கள் சிந்தனைகளின் ஆழத்தையும் நான் அறிவேன். நீங்கள் தனிமையில் உட்கார்ந்து யாரும் என்னை புரிந்து கொள்ளவில்லை என்று சொல்லும்போதும் என் பிள்ளையே, நான் உன்னை புரிந்து கொள்கிறேன். என் இருதயம் உன்னை புரிந்து கொண்டு உன்னுடன் வலிக்கிறது. நீங்கள் சுமக்க முடியாத சுமைகளை நான் சுமந்து கொண்டிருக்கிறேன். நீங்கள் தாங்க முடியாத காயங்களை நான் ஆற்றிக் கொண்டிருக்கிறேன். நீங்கள் மறைத்துக் கொண்ட கண்ணீரை நான் துடைத்துக் கொண்டிருக்கிறேன். உங்கள் குரல் சத்தமின்றி அழுதபோதிலும் என் செவி அதை கேட்கிறது. என் கரம் உங்களை அடைத்துக் கொள்கிறது. என் பிள்ளைகளே, நான் உங்களுக்கு சொல்ல விரும்புவது இதுதான். உங்கள் வாழ்வின் ஒவ்வொரு அத்தியாயமும் என் கையில் உள்ளது. நீங்கள் புரியாத பகுதிகளும் என் திட்டத்தின் ஓர் அங்கமே. உங்கள் கண்ணீர் வீணாகாது, உங்கள் பிரார்த்தனை வீணாகாது, உங்கள் விசுவாசம் வீணாகாது. ஒரு நாளில் அவை அனைத்தும் கனிகளாய் வெளிப்படும். நான் உங்களுக்கு ஓர் அழைப்பு விடுக்கிறேன். என் குரலைக் கேளுங்கள், என் வார்த்தையில் நிலைத்திருங்கள், என் அன்பில் தங்கியிருங்கள். நீங்கள் என்னோடு இருந்தால் எந்தக் கொடூரமும் உங்களைத் தகர்க்க முடியாது, எந்த வல்லமையும் உங்களை பிரிக்க முடியாது, எந்த இருளும் உங்களை அடக்க முடியாது. உலகம் உங்களை பார்த்து சிறியவர்கள் என்று நினைக்கலாம். ஆனால் என் பார்வையில் நீங்கள் என் ராஜ்யத்தின் பிள்ளைகள். நீங்கள் அரச குமாரரும் குமாரத்தியும். உங்கள் மதிப்பு உங்கள் செயல்களில் அல்ல, என் இரத்தத்தின் விலையில்தான். நான் உங்களை வாங்கினேன், நான் உங்களைச் சுத்திகரித்தேன், நான் உங்களை உயர்த்தினேன். என் பிள்ளைகளே, நீங்கள் மரண நிழலில் நடந்தாலும் நான் உங்களோடு இருக்கிறேன். நீங்கள் ஆழ்ந்த நீரில் மூழ்கினாலும் என் கரம் உங்களைத் தாங்கும். நீங்கள் தீயின் நடுவே சென்றாலும் அது உங்களை எரிக்காது. என் பாதுகாப்பு உங்களை மூடிக்கொள்கிறது. என் கிருபை உங்களைச் சூழ்ந்திருக்கிறது. நான் உங்களுக்கு தர விரும்புவது சத்தியம். அந்த சத்தியம் உங்களை விடுவிக்கும். அந்த சத்தியம் உங்களை வெளிச்சத்தில் நடத்தும். நீங்கள் என் சத்தியத்தில் நிலைத்திருந்தால் உலகின் பொய்கள் உங்களைத் தளரச் செய்யாது, உலகின் வஞ்சகம் உங்களைத் தடுமாறச் செய்யாது. என் பிள்ளைகளே, நீங்கள் பலமுறை சொல்கிறீர்கள், கர்த்தாவே, நான் பலவீனமானவன். ஆம், என் பிள்ளையே, நீ பலவீனமானவன். ஆனால் என் வல்லமை உன்னில் வெளிப்படுகிறது. என் ஆவி உனக்கு வலிமை தருகிறது. என் கிருபை உன்னை உயர்த்துகிறது. உன்னால் இயலாது, ஆனால் எனக்குள் உனக்கு எல்லாம் இயலும். நீங்கள் தாழ்த்தப்பட்டவர்கள் என்று நினைக்கிறீர்கள்.
ஆனால் நினைவில் கொள், தாழ்த்தப்பட்டவர்களை நான் உயர்த்துகிறேன், புறக்கணிக்கப்பட்டவர்களை நான் நினைவில் கொள்கிறேன், வலிமையில்லாதவர்களை நான் வலிமைப்படுத்துகிறேன். நீங்கள் உலகின் கண்களில் சிறியவர்கள், ஆனால் என் கண்களில் பெருமையுள்ளவர்கள். உங்கள் வாழ்க்கை புயல்களைச் சந்திக்கிறது, ஆனால் அந்த புயலின் நடுவில் என் குரல் ஒலிக்கிறது. அமைதியாயிரு, உங்கள் உள்ளத்தின் அலைகள் அடங்கும், உங்கள் ஆன்மாவின் கலக்கம் அமைதியாகும். என் சமாதானம் உங்களை நிரப்பும். என் பிள்ளைகளே, என் அன்பு கடலைவிட ஆழமானது, வானத்தை விட உயரமானது, காலத்தை விட நீண்டது. என் நேசம் நித்தியமானது. உலகம் மாறிவிட்டாலும் என் அன்பு மாறாது. மனிதர்கள் விட்டுவிட்டாலும் என் கிருபை குறையாது. என் இரக்கம் என்றும் நிலைத்திருக்கும். நீங்கள் அஞ்சுகிறீர்கள், நாளை என்ன ஆகும் என்று. ஆனால் நான் உங்களிடம் சொல்கிறேன், நாளையை கவலைப்படாதீர்கள். நாளையை கவனிப்பவன் நான். பறவைகளுக்கு உணவளிக்கும் நான் உங்களை மறக்க மாட்டேன். புல்வெளி மலர்களுக்கு அழகளிக்கும் நான் உங்களை விட்டு விலக மாட்டேன். நீங்கள் நினைக்கிறீர்கள், நான் ஒருவனாயிருக்கிறேன். ஆனால் என் பிள்ளையே, நீ ஒருவனாய் இல்லை. நான் உன்னோடு இருக்கிறேன். உன் அருகில் நான் நிற்கிறேன். உன் கைகளைப் பிடித்து நடத்துகிறேன். உன் கண்ணீரைத் துடைக்கிறேன். உன் பாதையை வெளிச்சப்படுத்துகிறேன். நீங்கள் சோர்ந்து போனாலும் என் தோளில் ஓய்வெடுக்கலாம். நீங்கள் தளர்ந்து போனாலும் என் கரங்களில் தங்கலாம். நீங்கள் வீழ்ந்தாலும் என் கிருபை உங்களை எழுப்பும். நீங்கள் தனிமையில் இருந்தாலும் என் நேசம் உங்களைத் தழுவும். என் பிள்ளைகளே, நான் உங்களை அழைக்கிறேன். உங்களின் சுமைகளை எனக்குக் கொடுங்கள். உங்களின் வலிகளை எனக்குக் கொடுங்கள். உங்களின் பாவங்களை எனக்குக் கொடுங்கள். நான் அவற்றை மாற்றுவேன். உங்களின் இருளை ஒளியாக மாற்றுவேன். உங்களின் அழுகையை ஆனந்தமாக மாற்றுவேன். உங்களின் தோல்வியை வெற்றியாக மாற்றுவேன். நீங்கள் சுமக்கும் பாரம் எவ்வளவு கனமாக இருந்தாலும் என் கரம் அதைவிட வல்லமை வாய்ந்தது. நீங்கள் சந்திக்கும் இருள் எவ்வளவு ஆழமாயிருந்தாலும் என் ஒளி அதைவிட பிரகாசமானது. நீங்கள் தாங்கும் வலி எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் என் அன்பு அதைவிட ஆழமானது. என் பிள்ளைகளே, நீங்கள் எங்கு சென்றாலும் என் கரம் உங்களைத் தொடர்கிறது. மலை உச்சியிலும் பள்ளத்தாக்கிலும் இரவிலும் பகலிலும் எங்கும் நான் உங்களோடு இருக்கிறேன். என் அன்பு உங்களை மூடிக்கொண்டிருக்கிறது. என் கிருபை உங்களைத் தாங்கிக் கொண்டிருக்கிறது. என் பிள்ளைகளே, நான் உங்களுக்குச் சொல்ல விரும்புவது இதுதான். அஞ்சாதீர்கள், பயப்படாதீர்கள். நான் உங்களோடு இருக்கிறேன். என் கரம் உங்களைத் தாங்கும். என் குரல் உங்களை வழிநடத்தும். என் நேசம் உங்களை சூழ்ந்திருக்கும். நீங்கள் அடிக்கடி நினைக்கிறீர்கள், என் வாழ்க்கை இருள் நிறைந்த பாதையாகிறது, எனக்கு வழி தெரியவில்லை. ஆனால் என் பிள்ளையே, நான் உனக்கு பாதையாக இருக்கிறேன். இருளின் நடுவிலும் என் ஒளி உன்னை வழிநடத்தும். உனக்குத் தெரியாமலிருந்தாலும் என் கைகள் உன்னை பிடித்திருக்கின்றன. உன் அடிகள் தடுமாறினாலும் என் கரங்கள் உன்னை தாங்குகின்றன. நீங்கள் சோர்ந்து போய் எனக்கு ஓய்வு இல்லை என்று சொல்லும்போது நான் உங்களுக்கு ஓய்வாக இருக்கிறேன். என் நிழலில் நீங்கள் அமைதி அடைவீர்கள். என் இருதயத்தில் நீங்கள் தங்குவீர்கள்.
என் வார்த்தையில் நீங்கள் பலம் பெறுவீர்கள். என் சத்தத்தில் நீங்கள் நிம்மதி காண்பீர்கள். என் பிள்ளைகளே, நீங்கள் விழுந்தால் நான் உங்களை எழுப்புவேன். நீங்கள் வழிதவறினால் நான் உங்களைத் தேடி வருவேன். நீங்கள் பாவத்தில் சிக்கினாலும் என் இரத்தம் உங்களை சுத்திகரிக்கும். நீங்கள் குற்ற உணர்வில் மூழ்கினாலும் என் மன்னிப்பு உங்களை விடுவிக்கும். நீங்கள் தாழ்த்தப்பட்டவர்களாக இருந்தாலும் என் கரம் உங்களை உயர்த்தும். உங்கள் வாழ்வின் ஒவ்வொரு கண்ணீரும் வீணாகாது. நான் அதை சேகரித்து வைத்திருக்கிறேன். ஓர் நாள் அவை மகிழ்ச்சியின் முத்துகளாக மாறும். உங்கள் அழுகை சிரிப்பாக மாறும். உங்கள் வலி ஆறுதலாக மாறும். உங்கள் துன்பம் மகிமையாக மாறும். உலகம் உங்களை வஞ்சித்தாலும் என் வார்த்தை சத்தியமே. மனிதர்கள் கொடுத்த வாக்குறுதி முறிந்தாலும் என் வாக்குறுதி முறியாது. வானமும் பூமியும் கடந்து போகும், ஆனாலும் என் வார்த்தை ஒருபோதும் மாறாது. என் சத்தியம் உங்கள் அடித்தளமாகும். என் பிள்ளைகளே, நீங்கள் நினைக்கிறீர்கள், நான் தகுதியில்லாதவன். ஆம், நீ தகுதியில்லாதவன். ஆனால் என் கிருபை உன்னை தகுதியுள்ளவனாக ஆக்கும். என் நேசம் உன்னை உயர்த்தும். என் இரத்தம் உன்னை சுத்திகரிக்கும். உன் குறைகளால் அல்ல, என் கிருபையால் நீ வாழ்கிறாய். நீங்கள் அடிக்கடி கேட்கிறீர்கள், கர்த்தாவே, ஏன் இத்தனை சோதனை? என் பிள்ளைகளே, சோதனை உங்களை அழிப்பதற்காக அல்ல. அது உங்களை சுத்திகரிக்க, அது உங்களை வலிமைப்படுத்த, அது உங்களை என் கரத்தில் நிலைப்படுத்த. தங்கம் தீயில் உருகும்போதுதான் பிரகாசமாகிறது. அதுபோல உங்கள் விசுவாசம் சோதனைகளில் வலிமை பெறுகிறது. நீங்கள் தனிமையில் அழுதாலும் நான் உங்களின் அருகில் இருக்கிறேன். நீங்கள் மனதில் நினைத்தாலும் நான் அதைக் கேட்கிறேன். நீங்கள் மூச்சுவிடும் சத்தத்திலும் என் பார்வை உங்களை நோக்கி இருக்கிறது. உங்கள் நிழலை விட நெருக்கமாக நான் உங்களோடு இருக்கிறேன். என் பிள்ளைகளே, என் அன்பு கடலை விட ஆழமானது, வானத்தை விட உயரமானது, காலத்தை விட நீண்டது. என் நேசம் நித்தியமானது. எந்த தூரமும் உங்களை என் அன்பிலிருந்து பிரிக்க முடியாது. எந்த துன்பமும் என் கிருபையிலிருந்து உங்களை தள்ள முடியாது. எந்த மரணமும் என் நேசத்திலிருந்து உங்களை பிரிக்க முடியாது. நீங்கள் என் நாளை என்ன ஆகும் என்று அஞ்சுகிறீர்கள். ஆனால் நான் உங்களிடம் சொல்கிறேன், நாளையை கவலைப்படாதீர்கள். நாளையை கவனிப்பவன் நான். பறவைகளுக்கு உணவு தருகிறவன் நான். மலர்களுக்கு அழகு தருகிறவன் நான். உங்களை உருவாக்கியவன் நான். நான் உங்களை விட்டுவிடுவேனா? இல்லை என் பிள்ளைகளே, உங்களை ஒருபோதும் விடமாட்டேன். உங்கள் வாழ்க்கையின் பாதை எவ்வளவு வளைந்தாலும் நான் உங்களை நேர் வழியில் நடத்துவேன். உங்கள் சிந்தனை எவ்வளவு குழப்பமாக இருந்தாலும் என் சத்தியம் அதை தெளிவாக்கும். உங்கள் இருள் எவ்வளவு ஆழமாக இருந்தாலும் என் ஒளி அதைவிட பிரகாசமாகும். என் பிள்ளைகளே, என் சத்தம் உங்களை அழைக்கிறது. பிள்ளையே, என்னிடம் வா, என் அன்பில் தங்கியிரு, என் வார்த்தையில் நிலைத்திரு, என் சத்தியத்தில் நடந்து கொள் என்று நான் உங்களுக்கு அழைப்பு விடுகிறேன். என் அருகில் வந்தால் உங்கள் ஆன்மா அமைதியடையும், உங்கள் வாழ்வு நிறைவடையும். உலகம் உங்களை சிறியவர்கள் என்று நினைக்கலாம், ஆனால் என் பார்வையில் நீங்கள் என் ராஜ்யத்தின் வாரிசுகள், அரச குமாரரும் குமாரத்தியும். என் சிங்காசனத்தில் உங்களுக்குச் சிங்காசனம் இருக்கும், என் மேசையில் உங்களுக்குச் சங்கு இருக்கும், என் மகிமையில் உங்களுக்குச் சுருக்கு இருக்கும். நீங்கள் சோர்ந்து போனாலும் என் கரத்தில் ஓய்வெடுக்கலாம். நீங்கள் தளர்ந்து போனாலும் என் கிருபையில் வலிமை பெறலாம். நீங்கள் வீழ்ந்தாலும் என் இரத்தத்தில் சுத்திகரிக்கப்படலாம். நீங்கள் அழுதாலும் என் நேசத்தில் ஆறுதலடையலாம். என் பிள்ளைகளே, என் நேசம் நித்தியமானது, என் கிருபை என்றும் நிலைத்திருக்கும், என் இரக்கம் என்றும் குறையாது, என் சத்தியம் என்றும் மாறாது. நீங்கள் எங்கு சென்றாலும் என் கரம் உங்களைத் தாங்கும். நீங்கள் எத்தனை தூரம் சென்றாலும் என் அன்பு உங்களை தேடி வரும். நீங்கள் ஒருபோதும் தனியாக இல்லை. உங்கள் பாதையின் ஒவ்வொரு அடியிலும் நான் உங்களோடு இருக்கிறேன். உங்கள் மூச்சின் ஒவ்வொரு சுவாசத்திலும் என் கிருபை இருக்கிறது. உங்கள் இருதயத்தின் ஒவ்வொரு துடிப்பிலும் என் அன்பு இருக்கிறது. என் பிள்ளைகளே, என் அன்புக் குழந்தைகளே, என் நேசம் உங்களுக்காகத்தானே. என் அன்புக் குழந்தைகளே, வாழ்க்கையின் பாதை பல தடைகளால் நிரம்பியிருக்கிறது. சில சமயம் உங்கள் கண்ணீர் உங்களுக்கு நண்பனாக இருக்கிறது. சில சமயம் உங்கள் உள்ளத்தின் வலி உங்கள் மூச்சாக இருக்கிறது. ஆனால் என் பிள்ளைகளே, நான் உங்களோடு இருக்கிறேன். உங்களின் கண்ணீரை நான் கவனிக்கிறேன். உங்களின் வலியை நான் தாங்குகிறேன். உங்களின் மூச்சின் நடுக்கத்தையும் என் கண்கள் கவனிக்காமல் விடுவதில்லை. நீங்கள், கர்த்தாவே, நான் தனியாக இருக்கிறேன் என்று நினைத்தாலும் அது உண்மை அல்ல. உன் நிழலை விட நெருக்கமாக நான் உன்னோடு இருக்கிறேன். இரவு இருளாக இருந்தாலும் என் ஒளி உன் அருகில் பிரகாசிக்கிறது. புயல் கரையை குலுக்கியாலும் என் கைகள் உன் அடித்தளத்தை தாங்கிக் கொண்டிருக்கின்றன. என் பிள்ளைகளே, உலகம் உங்களை மதிக்காமல் போகலாம். ஆனால் என் பார்வையில் நீங்கள் விலைமதிப்பில்லாதவர்கள். உங்களின் பெயர் என் கைகளில் பொறிக்கப்பட்டிருக்கிறது. உங்களின் முகம் என் இருதயத்தில் வரைந்திருக்கிறது. நீங்கள் எனக்குப் பிரியமானவர்கள். நீங்கள் என் இரத்தத்தின் விலைக்கு வாங்கப்பட்டவர்கள். உங்களின் வாழ்வில் வரும் சோதனைகள் உங்களை சோர்வடையச் செய்யலாம். ஆனால் நினைவில் கொள்க, சோதனை உங்களை அழிக்க அல்ல, அது உங்களை சுத்திகரிக்க, அது உங்களை வலிமைப்படுத்த, அது உங்களை என் கரங்களில் நிலைப்படுத்த. தங்கம் தீயில் உருகும்போது அதன் பிரகாசம் அதிகரிக்கிறது. அதுபோல உங்கள் விசுவாசமும் சோதனைகளில் வளர்கிறது. என் பிள்ளைகளே, நான் உங்களை அழைக்கிறேன். உங்கள் சுமைகளை என்னிடம் கொடுங்கள். உங்கள் பாரங்களை என் காலடியில் வையுங்கள். என் கட்டுப்பாடு இனிமையானது, என் சுமை லேசானது. நீங்கள் என்னோடு நடந்தால் உங்கள் ஆன்மா ஓய்வு பெறும், உங்கள் இருதயம் அமைதியடையும். நீங்கள் அடிக்கடி எனக்கு வலிமை இல்லை என்று சொல்கிறீர்கள். ஆனால் என் பிள்ளையே, என் கிருபை உனக்குப் போதும். உன் பலவீனத்தில் என் வல்லமை வெளிப்படும். உன்னால் இயலாது, ஆனால் என் ஆவியால் உனக்குள் வலிமை வரும். உன் கரங்கள் சோர்ந்துவிட்டாலும் என் கரங்கள் உன்னைத் தாங்கும். உலகம் உங்களைச் சிரித்தாலும் நான் உங்களைப் பார்க்கிறேன். மனிதர்கள் உங்களைப் புறக்கணித்தாலும் நான் உங்களை நினைக்கிறேன். மக்கள் உங்களை வஞ்சித்தாலும் என் வார்த்தை சத்தியமே. என் வாக்குறுதி முறியாது. வானமும் பூமியும் கடந்து போகும், ஆனாலும் என் வார்த்தை ஒருபோதும் மாறாது. என் பிள்ளைகளே, உங்கள் பாவங்கள் எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் என் இரத்தம் அவற்றைச் சுத்திகரிக்கும். உங்கள் குறைகள் எவ்வளவு அதிகமாக இருந்தாலும் என் கிருபை அதைவிட பெரிது. உங்கள் காயங்கள் எவ்வளவு ஆழமாக இருந்தாலும் என் அன்பு அதைவிட ஆழமாக உங்களை ஆற்றும். நீங்கள் மனந்திரும்பி என்னிடம் வந்தால் நான் உங்களை புதிதாக மாற்றுவேன். நீங்கள் சில நேரங்களில் நான் தகுதி இல்லாதவன் என்று நினைக்கிறீர்கள். ஆம், நீ தகுதி இல்லாதவன்தான். ஆனால் என் பிள்ளையே, நான் உன்னை தகுதியுள்ளவனாக ஆக்குகிறேன். என் கிருபை உனக்கு வலிமை தருகிறது. என் நேசம் உன்னை உயர்த்துகிறது. உன் செயல்களால் அல்ல, என் இரத்தத்தின் விலையால் நீ உயர்த்தப்படுகிறாய். உங்கள் வாழ்வில் இருள் சூழ்ந்தாலும் என் ஒளி உங்களை வழிநடத்தும். உங்கள் மனம் குழப்பமடைந்தாலும் என் சத்தியம் அதை தெளிவாக்கும். உங்கள் பாதை வளைந்து போனாலும் என் கரம் அதை நேராக்கும். உங்கள் வாழ்வு சிதறிப்போனாலும் என் அன்பு அதைச் சீராக்கும். என் பிள்ளைகளே, நீங்கள் சோர்ந்து போனாலும் என் தோளில் ஓய்வெடுக்கலாம். நீங்கள் தளர்ந்து போனாலும் என் கரங்களில் தங்கலாம். நீங்கள் அழுதாலும் என் நேசத்தில் ஆறுதலடையலாம். நீங்கள் வீழ்ந்தாலும் என் கிருபையில் எழுந்து நிற்கலாம். உலகம் உங்களை புறக்கணித்தாலும் நான் உங்களை ஒருபோதும் புறக்கணிக்க மாட்டேன். மனிதர்கள் மறந்தாலும் நான் உங்களை ஒருபோதும் மறக்க மாட்டேன். தாய் தன் குழந்தையை மறந்தாலும் நான் உன்னை ஒருபோதும் மறக்க மாட்டேன். உன் பெயர் என் கைகளில் பொறிக்கப்பட்டிருக்கிறது. என் பிள்ளைகளே, நான் உங்களுக்கு அழைப்பு விடுக்கிறேன். என்னிடமே வாருங்கள். என் அருகில் வா, என் அன்பில் தங்கியிரு, என் வார்த்தையில் நிலைத்திரு, என் சத்தியத்தில் நடந்து கொள். அப்போது உன் ஆன்மா அமைதியடையும், உன் வாழ்வு நிறைவடையும், உன் இருள் ஒளியாக மாறும், உன் துன்பம் மகிழ்ச்சியாக மாறும். உலகம் உங்களை சிறியவர்கள் என்று நினைத்தாலும் என் ராஜ்யத்தில் நீங்கள் பெரியவர்கள். நீங்கள் என் வாரிசுகள். நீங்கள் என் ராஜ்யத்தின் பிள்ளைகள். என் சிங்காசனத்தில் உங்களுக்கு இடம் உண்டு. என் மேசையில் உங்களுக்கு இடமுண்டு. என் மகிமையில் உங்களுக்கு இடமுண்டு. என் பிள்ளைகளே, நீங்கள் மரண நிழலில் நடந்தாலும் நான் உங்களோடு இருக்கிறேன். நீங்கள் ஆழ்ந்த நீரில் மூழ்கினாலும் என் கரம் உங்களைத் தாங்கும். நீங்கள் தீயின் நடுவே சென்றாலும் அது உங்களை எரிக்காது. என் பாதுகாப்பு உங்களை மூடிக்கொண்டிருக்கிறது. என் கிருபை உங்களைச் சுற்றிக் கொண்டிருக்கிறது. என் அன்புக் குழந்தைகளே, என் நேசம் நித்தியமானது. எந்த வல்லமையும் உங்களை என் அன்பிலிருந்து பிரிக்க முடியாது. எந்த மரணமும் உங்களை என் நேசத்திலிருந்து பிரிக்க முடியாது. நீங்கள் எங்கு சென்றாலும் என் கரம் உங்களை தேடி வரும். நீங்கள் எவ்வளவு தூரம் சென்றாலும் என் அன்பு உங்களைத் தழுவும். என் பிள்ளைகளே, நினைவில் கொள்க, நீங்கள் ஒருபோதும் தனியாக இல்லை. உங்கள் பாதையின் ஒவ்வொரு அடியிலும் நான் உங்களோடு இருக்கிறேன். உங்கள் மூச்சின் ஒவ்வொரு சுவாசத்திலும் என் கிருபை இருக்கிறது. உங்கள் இருதயத்தின் ஒவ்வொரு துடிப்பிலும் என் அன்பு இருக்கிறது. என் பிள்ளைகளே, என் அன்புக் குழந்தைகளே, என் நேசம் உங்களுக்காகத்தானே.